வினோத்து, சாப்பாடு ஓப்பன் பண்ணியாச்சா?
ஆமாம், கலகு. இது வந்து குடல் போட்டி.
குடல்றா குடல்றா அப்படி ஓரமாக இப்படியே கொஞ்சம் ஊற்றிக்கோ.
ஆமாம், ஃபஸ்ட்டு பிரித்து வச்சுருவோம்.
ம்,
அடுத்து கறி குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு, வெள்ளாட்டுக்கறி குழம்பு. இப்போ இன்னைக்கு ஒரு பாட்டு தான். காலையில் எட்டு மணி எட்டு மணிக்கு கறி குழம்பு முதல் தடவை ஆட்டுக்கறி குழம்பு. ஆமாம், கறி நிறையா போட்டிருக்காங்க.
உள்ளே இருந்து தோண்டிடுறா. சின்ன கொஞ்சம் கொட்டி விட்றா.
ம், அவ்வளோதான்.
இதையும் கொஞ்சம் கொட்டிக்கோ. இப்படி இந்த ஓரத்தில் வை.
அப்படி வாசனையே இழுக்குது. காலையில் கூட்டம், அவ்வளோ கூட்டம் இந்த ஆட்டுக்கறி சாப்பிட சந்தையில்.
ம், வினோத் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சொல்ல முடியல.
ம், சொல்ல முடியும்.
அரை மணி நேரம் வேற அங்கேயே கிடந்தாச்சு, சாப்பாடு வேற. ஓ, வாயை அடக்க முடியல. கடைக்கிட்ட நின்றுக்கிட்டு கடையிலேயே சாப்பிட்டு வந்தா கூட கொஞ்சம் சாப்பிட்டு வந்திருக்கலாம்.
மக்களே, நாங்கள் வந்து காலையிலே ஒரு சந்தை சந்தையில் சாப்பாட்டு கடையை பற்றி ஒரு வீடியோ எடுக்க போயிருந்தோம். அந்த சந்தையில் மட்டன் கறி சாப்பாடு. ஒரு சந்தையில் ஒரு நாலஞ்சு நாலஞ்சு கடை. காலையிலே விடிய காலையிலே வந்து ஆட்டுக்கறி குழம்பு சாப்பாடு. தம்பி நம்ம கேமராமேன் வினோத்து அந்த சந்தைக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா உணவகங்கள்லையுமே வந்து கறி குழம்பு மணம் அப்படி ஒரு மணம். அங்கேயே வந்து சாப்பிட்டு போக சொன்னாங்க. நாங்கள் ஒரு பார்சல் வாங்கியாச்சு. ஓசி சாப்பாடு கிடையாது, காசு கொடுத்து தான் பார்சல் வாங்கியாச்சு. தம்பிக்கு வந்து அந்த மணத்தை பார்த்தோன்னையும் அது எப்படி இருக்கும் அந்த குழம்பு சாப்பிட்டே பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப வெறி. அந்த வெறியோடயே ரொம்ப தூரம் வந்து ஒரு நல்ல இடமா பார்த்து உட்காந்தாச்சு. எனக்கு அப்படி இந்த குழம்பு சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ இல்லை. ஏன்னா நான் வந்து இப்போ சமீபத்தில் தான் கொஞ்ச நாளைக்கு அசைவ சாப்பாடை நிறுத்தி வச்சிடலான்னு சொல்லிட்டு முழுவதும் சைவ சாப்பாடை தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இருந்தாலுமே தம்பிகிட்ட சொன்னேன், டே த வினோத்து, இந்த பக்கத்தில் ரெண்டு வீடியோ எடுக்க எடுக்க அந்த ஊர் அந்த குழம்பு கறியெல்லாம் ஊற்ற ஊற்ற பார்க்க பார்க்கவே உனக்கு எச்சு ஊருண்டா, நல்ல மணமாக இருக்குது அப்படின்னோடனே, அண்ணே எனக்கும் இப்படி தான் இருக்குது, எப்படியா அந்த குழம்பு சீக்கிரம் எங்கேயா ஒரு இடத்துல நிப்பாட்டுங்க சாப்பிட்டு பார்த்துறேன்னு சொல்லிட்டு தம்பி வெறி கொண்டு சாப்பிட்றாப்புல. என்ன வினோத்து,
நல்லா இருக்குண்ணே உண்மையிலேயே.
நல்லா இருக்கா? ம் ம்.
நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான்.
நான் கூட என்னன்றா நினச்சேன், நல்லா இருக்கு.
ம்
அதான் சொல்கிறேன், அங்கேயே இழுத்து பிடிச்சிருச்சு.
இப்போ எல்லா குழம்பையும் நீ ஊற்றிடு சரியா? வேஸ்ட் பண்ணிடாத. அந்த வெள்ளை சோறையும் சாப்பிட்ரு. நான் போகும்போது ஏதாவது ரெண்டு இட்லி சாப்பிட்றேன், ஏன்னா காலைல சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
ஏன்
அதனால் நீ வந்து ரசத்தையும் ஊற்றி குழம்பையும் ஊற்றி ஒரு மிக்ஸ் பண்ணி அடிச்சுன்னுவேன்
என்னையும் சொல்லிட்டீர.
சொல்லட்டும்.
ஆ
அந்த ரசத்தை லைட்டாக ஊற்றி பிணைஞ்சிட்றா.
அது அதுக்கு ஊற்றிக்கிட்டு இந்த ரெண்டு குழம்பு வாங்கினதுக்கு அது வாங்காம இருந்திருக்கலாம்.
ஏன்டா
சிவனேன்னு இது இருக்கும்போது அதை தொடலாமா? அது தொடுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது.
ரசம் வேணாம் என்ன?
அது ரசம் சிவனேன்னு வாங்கிட்டு வந்துடக்கூடாது நம்ம. ஏன் இப்படி குழம்பு வச்சுக்கிட்டு ஆட்டுக்கறி குழம்பு வச்சுக்கிட்டு வாங்கலாமா? உங்களுக்கு கொடுத்து வைக்கல அது.
சாப்பிட்றா, நீ சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சா போதும்டா. போட்டு பண்ணடா. குடலு குழம்பு எலும்பெல்லாம் அடிடா. முடிஞ்சா உருண்டை கட்டி உள்ள அனுப்புடா.
இங்கனே படுக்க போடலாம் நினச்சிய
சொல்றா.
பிணைஞ்சு இது சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஏன்னா டீசெண்டாக சாப்பிட்றேன்னு இந்த இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க.
ம் ஆ ஆ
இவ்வளோதான், இந்த இவ்வளோ கறிச்சோறுனா அப்படி சாப்பிடக்கூடாது. கறி இறி எல்லாத்தையும் வச்சு இப்படி வச்சு ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு உள்ளே தள்ளிடணும்.
நல்லா உருண்டை
ஆமாம், அப்போ தான் கறி வந்து ஜீரணமாகும் சீக்கிரம்.
மனசும் ஆறும் என்னடா.
ம்.